Thaiveedu, March 2023. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் 30. இலங்கையிலும் இந்தியாவிலும் இலக்கிய ஏக்கம் கண்டவர் தேயிலை பூக்கள் காவியம் தந்த சி. பன்னீர்செல்வம். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். இந்தியாவில் பிறந்து இலங்கை வந்த வம்சாவளியினர்தான் இன்று மலையகத் தமிழர்கள் எனும் அடையாளத்துடன் இலங்கையில் வாழ்கிறார்கள். அவ்வாறு வந்தவர்களுள் லட்சக்கணக்கானோர் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தினால் திரும்பவும் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். இத்தகைய ஒரு சமூக நிகழ்வு நடந்து இன்று பல தலைமுறைகள் கடந்த நிலையில் அவ்வாறான ஒரு நிகழ்வை ஒரு தனி நபருக்குள் அடையாளம் காணுவது சாத்தியமா? அத்தகைய ஒரு வரலாற்றின் சாட்சியாக வாழ்ந்த ஒருவர்தான் இலங்கை இந்திய எழுத்தாளராக 50 ஆண்டுகளுக்கு மேலாக எழுதி அந்த இலக்கிய செயற்பாட்டாளர் சி. பன்னீர்செல்வம். இந்தியாவிலிருந்து இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளுக்கு தொழிலுக்காக குடிபெயர்ந்த போதும் அவர்களது வாழ்வியலை தனியான ஓர் இலக்கிய தொகுதியாக்கியதில் இலங்கை மலைய தமிழர்களின் பங்கு முக்கியமானது என மலேசிய மூத்த எழுத்தாளர்கள் குறித்துரைக்கின்றனர். இந்தியாவிலிருந்து இலங்கை வந்து மீண்டும் இந்தியாவுக்கு சென்ற சி. பன்னீர்செல்வம் மலையக இலக்கியம் எனும் மரபு வழிவந்த ஒருவர் என்பது சிறப்பானது. அவருடைய எழுத்துக்கள் மூலமாக மலையக வாழ்வியலையும் அவர் சென்று சேர்ந்த தமிழக வாழ்வியலையும் தனது எழுத்துக்களில் பதிவு செய்துள்ளார். இவர் விரல்கள் எனும் நாவல் மூலம் தமிழகத்தில் கலைமகள் இதழ் நடத்திய கி.வா. ஜெகநாதன் நினைவு பரிசு பெற்று மலையக எழுத்தாளர்களுக்கு பெருமை சேர்த்தவர். மலையக இலக்கியம் என்கின்ற தொகுதி அல்லது துறை வாழுகின்ற வரைக்கும் சி. பன்னீர்செல்வத்தின் பெயரும் புகழும் வாழும் என்று மறைந்த எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் பன்னீர்செல்வம் பற்றி பதிவு செய்கிறார். பன்னீர்செல்வம் இந்தியா சென்ற பின்னரும் கூட அவரது எழுத்துக்களை இலங்கை ஊடகங்களில் பிரசுரித்தவர் பத்திரிகையாளரும் இலக்கியவாதியுமான அந்தனி ஜீவா. பன்னீர்செல்வம் எழுதிய தேயிலை பூக்கள் எனும் கவிதை காவியம் சூரியகாந்தி இதழில் தொடராக வெளிவந்தது. பன்னீர்செல்வம் தமிழகத்தில் சென்ற வாரம் என்ற வார பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தவர். அதேபோல மனித உரிமை கண்காணி எனும் இதழின் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். இந்தியாவில் கலைமகள், குமுதம் முதலான பத்திரிகைகளில் எழுதியவர். அவரை சந்தித்த நாட்களில் அவரது படைப்புகள் பல அச்சேராமல் இருந்தன. அவற்றை இலங்கைக்கு கொண்டு வந்து குன்றின் குரல் பத்திரிகையில் பிரசுரித்தேன். அவரது தேயிலை பூக்கள் காவியத்தையும் இலங்கை சூரியகாந்தி பத்திரிகையில் வெளியிட்டேன். இறுதியாக திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற மலையக ஆய்வரங்கிலும் அவர் இணைந்திருந்தமை சிறப்பானது என பன்னீர்செல்வம் குறித்து பேசுகிறார் அந்தனி ஜீவா.
எழுதத் தொடங்கி 40 ஆண்டுகளுக்கு பின்னர்தான் சி. பன்னீர்செல்வத்தின் எழுத்துக்கள் ஜென்மபூமி சிறுகதைகள் தொகுப்பாக வெளிவந்துள்ளமை தமிழ் பதிப்புத்துறையின் வறட்சியை காட்டி நிற்கிறது. இருந்தும் சி. பன்னீர்செல்வம் உள்ளிட்ட 7 பேரின் பங்கு பெற்றலுடன் உருவான எங்கெங்கும் அந்நியமாக்கப்பட்டவர்கள் தொகுப்பு மிக முக்கியமானது. இலங்கையிலிருந்து இந்தியா திரும்பிய மக்களின் வாழ்வியலை பதிவு செய்யும் முக்கிய ஆவணம் அது. மார்க்சிய கருத்தியலை தமது அரசியல் சிந்தனையாக கொண்ட பன்னீர்செல்வத்தின் எழுத்துக்கள் புனைவேருக்குள் ஒளிந்தவை அல்ல. தான் சார்ந்த மக்களின் மீட்சிக்காக அவர் கவிதை, சிறுகதை, நாவல் என பலவிதத்திலும் பங்கெடுத்தவர். பல சோகங்களுக்கும் தடங்கல்களுக்கும் மத்தியில் இந்த சமூகம் இப்படியே இருந்துவிட முடியாது என்ற ஓர்மம் அவரது எழுத்துப் பணியில் நிறைந்து இருக்கின்றது என குறிக்கின்றார் சி. பன்னீர்செல்வத்தின் தேயிலை பூக்கள் காவியத்துக்கு முன்னுரை எழுதிய லண்டன் மு. நித்யானந்தன். பன்னீர்செல்வம் 60-65 காலப்பகுதியில் மலைநாட்டு எழுத்தாளர் மன்றத்தின் ஊடாக கிடைக்கப்பெற்ற ஓர் எழுத்தாளர். மலையக மக்களின் தேசியம், அரசியல், பொருளாதாரம் முதலான சமூகம் சார்ந்த விடயங்களை தனது எழுத்துக்களுக்குள் பதிவு செய்தவர். அவரது படைப்புகளின் தலைப்புகளே அவரது எழுத்தின் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இதுவரை மலையக இலக்கியத்தில் பெரும் குறையாக இருந்த ஒரு காவியத்தை படைத்ததன் மூலம் சி.வி. வேலுப்பிள்ளை எழுதிய கவிதை காவியமான இலங்கை தேயிலை தோட்டத்திலே தொகுதிக்கு பிறகு தேயிலை பூக்கள் எனும் வரலாற்று காவியத்தை கவிதையாக எழுதிய வரலாற்றில் இடம் பிடித்தவர் பன்னீர்செல்வம் என மூத்த எழுத்தாளர் மு. சிவலிங்கம் குறிப்பிடுவதோடு அந்த காவியத்தில் தனது தந்தை இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவே காட்டுவது சிறப்பு எனவும் குறிக்கிறார். மலையக மக்கள் இந்தியாவை தமது தாய்நாடு என கருதி தமிழ்நாட்டில் மனோரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எவ்வாறு பாதிப்புற்றார்கள் என்பதை காட்டும் ஆய்வு நூலான எங்கெங்கும் அந்நியமாக்கப்பட்டவர்கள் எனும் ஆய்வு நூலை உருவாக்குவதில் பன்னீரின் பங்களிப்பு மிக முக்கியமானது. இவரது எல்லா எழுத்துக்களிலும் மலையகத் தமிழர்களின் வலிகளை பதிவு செய்திருப்பார் என அவரோடு சேர்ந்து இயங்கிய நாதன் அவர்களின் துணைவியார் தமிழகத்தில் சமூக பணியாற்றும் திருமதி உருசுலா நாதன் தெரிவித்தார். பாடசாலை காலத்திலேயே வாசிப்பில் ஆர்வம் காட்டியவர் பாடசாலை பயனுக்கான பஸ் பயண செலவை சேமித்து இலக்கிய இதழ்களை வாங்கி படித்தவர். பாடசாலை மாணவராகவே அறிவுச்சுடர் எனும் இதழை நடத்தினார். சித்திரம் வரைதலிலும் ஆற்றல் நிறைந்தவர். இளங்கோ நாடகமன்றம் எனும் நாடகமன்றம் நடத்தியவர். பாடசாலை மாணவராக இருந்தபோதே சிறுகதைக்காக இலங்கை சாகித்ய மண்டல பரிசு பெற்றவர். கொட்டாங்கந்தை எனும் அவரது ஊரின் பெயரையே கொற்றகங்கை என இலக்கியச் சுவையுடன் மாற்றி அமைத்தவர். நாடற்றவன் என்ற நிலையில் அடிமை வாழ்வு வாழ விரும்பவில்லை என இந்தியாவுக்கு திருப்பிச் சென்றார் என அவரது பாடசாலை நண்பர் உமாபதி நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறார்.
ஜென்மபூமியின் நினைவுகளை சுமப்பவர் மட்டுமல்ல, அதனை எழுத்திலும் படைக்கும் நண்பர் பன்னீர்செல்வத்துடன் நட்பு 1963 தொடர்ந்து வருகிறது. அரசியல், இலக்கியம், நாடகம் என இலங்கையில் ஒரே தோட்டப்பகுதியில் இணைந்து செயற்பட்டோம். அவரது சகோதரர் அரு சிவானந்தனோடு தமிழ்நாடு வந்தபோது அவரை சந்தித்து தொடர்ந்து இயங்கினோம். 1987ஆம் ஆண்டு டெலோ இயக்கம் எங்கள் தோழர் PS நாதன் அவர்களை கடத்திய போது போராட்டம் செய்து மீட்டெடுத்தோம். அவரது எழுத்துப்பணி சிறப்பானவை என அவரது இலக்கிய தோழமை எழுத்தாளர் மூசி கந்தையா குறிக்கிறார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொண்டிருந்த போது மாணவர் ஒன்றுகூடல் ஒன்றுக்கு பாடசாலை மாணவராக சாகித்ய பரிசு பெற்ற சி. பன்னீர்செல்வத்தை அழைத்து பாராட்டினோம். அந்த விழா கண்டி அசோகா மண்டபத்தில் நடைபெற்றது. பின்னர் அவர் தமிழகத்துக்கு சென்று அவரது குழுவினருடன் உணர்வுபூர்வமாக தயாரித்தளித்த எங்கெங்கும் அந்நியமாக்கப்பட்டவர் நூல் எனது ஆய்வுக்கான உசாத்துணையாக இருந்தது. மலையக இலக்கியம் எனும் தொகுதி அங்கீகாரம் பெற்றிருக்காத நிலையில் எங்களது ஆசிரியர் திருச்செந்தூரன் கல்கி பத்திரிகை நடாத்திய சிறுகதை போட்டியில் பரிசு பெற்றுக்கொண்டு வந்த அங்கீகாரத்தின் தொடர்ச்சியாக பன்னீர்செல்வம் கலைமகள் இதழில் தனது விரல்கள் நாவலுக்காக பரிசு பெற்றமை காட்டி நிற்கிறது. மலையக இலக்கியத்துக்கு பெருமை சேர்த்த பெருமகனார் பன்னீர்செல்வம் என ஓய்வு நிலை அரச உத்தியோகத்தரும் எழுத்தாளருமான எம். வாமதேவன் பதிவு செய்கிறார். பன்னீர்செல்வம் பிறந்த அதே ஊரின் அடுத்த எல்லையில் பிறந்தவன் என்கின்ற வகையில் பன்னீர்செல்வம், அரு சிவானந்தன், மூசி கந்தையா போன்ற இலக்கிய வழித்தோன்றல்களின் தொடர்ச்சியானவனாக என்னை பார்க்கிறேன். அடுத்த தலைமுறையினரான நான் மதுரையில் அவரை சந்திக்க கிடைத்த சந்தர்ப்பத்தின் போது அவர் கொற்றகங்கையில் நீர் ஓடுகின்றதா என கேட்டது என்னை நெகிழச் செய்தது. அந்த கேள்வியினூடே அந்த மண் மீதான அவரது பற்றுதலையும் அங்கு வாழும் மனிதர்களின் மீதான பரிவையும் காட்டுவதாகவும் அவை அவரது படைப்புகளில் வெளிப்படுவதாகவும் உள்ளது. அவரது படைப்பின் கனதியும் செழுமையும் வெளிப்படுத்திய கருத்து நிலை என்பவற்றால் மலையக ஈழத்து இலக்கியத்தைப் போலவே ஒட்டுமொத்தமாக தமிழ் இலக்கிய பரப்பிலும் தனித்துவமான ஒரு அடையாளத்தை கொண்டவையே. மலையகத்திலிருந்து தாயகம் திரும்பிய எழுத்தாளர்களுள் அந்த வாழ்வியலை அழகியல் கலந்து வெளிப்பாடாக தந்தவர்களில் பன்னீர்செல்வத்துக்கு தனியான ஓரிடம் உண்டு. உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்து செல்ல நேர்ந்த மக்களின் உள்ள குமுறல்களின் வெளிப்பாடுகளுக்கு சமாந்தரமாக மலையக மக்களின் புலப்பெயர்வு வாழ்வினை பதிவு செய்துள்ளார். 1980களுக்கு முன்னரே இலங்கையில் புலம்பெயர் இலக்கிய வகமையை முன்வைத்த முன்னோடிகளில் ஒருவராக பன்னீர்செல்வம் திகழ்கிறார். புலம்பெயர் கருத்தாடல்களின் போது பன்னீர்செல்வத்தின் படைப்புகள் தவிர்க்க முடியாத இடத்தினை பெறுகின்றன. பல விதங்களில் மலையக முன்னணி படைப்பாளர்களில் ஒருவராகிறார். மானுட நேயத்துடன் இவர் வாழ்ந்த மண்ணையும் மக்களையும் தன் நெஞ்சில் சுமந்து படைப்பிலக்கியம் செய்த பன்னீர்செல்வம் இலக்கிய வரலாற்றில் என்றும் நிலைத்திருப்பார் என பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் எம். ஜெயசீலன் கருத்துரைத்துள்ளார். பன்னீர்செல்வத்தின் படைப்புலகம் எனும் தலைப்பிலான ஆய்வுரை அது.
திண்டுக்கல் நகரில் சென்ற வாரம் பத்திரிகையில் பன்னீர் அண்ணனுடன் சேர்ந்து பணியாற்றிய அனுபவம் மகத்தானது. அவருடைய இலக்கிய பார்வை, இடதுசாரி சிந்தனை, சமூக பார்வை எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசான். நாங்கள் லட்சக்கணக்கானோர் தமிழகம் முழுவதும் வாழ்ந்தாலும் இன்றும் மலையகத்தை தான் ஜென்மபூமியாக கருதுகின்றோம். எங்களது சிந்தனைகள், பேச்சுக்களில் அதுவே வெளிப்படுகிறது. அந்த தலைமுறையின் முதன்மையானவராக பன்னீர்செல்வம் காணப்படுகிறார். சாதாரண மனிதரான பன்னீர்செல்வம் சாதாரண மக்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தியவர். பன்னீர்செல்வத்துக்கு தேச எல்லைகள் கடந்தவர் என தமிழ்காவிரி இதழாசிரியர் வழக்கறிஞர் தமிழகன் தெரிவிக்கிறார். வாழ்நாள் முழுவதும் எழுத்திலேயே வாழ்ந்து நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் இலங்கை மலையகத்தில் இயங்கும் பாக்கியா பதிப்பகம் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மெய்நிகர் வடிவில் பன்னீர் பாராட்டு விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்ததோடு அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கி கௌரவித்தது. தேயிலை பூக்கள் கவிதை காவியத்தில் தங்கமலை தோட்டம் எனும் தலைப்பில் அவர் எழுதியிருக்கும் கவிதை இவ்வாறு அமைகிறது. இது ஒரு நூற்றாண்டு காலம் கழிந்திடும் முன்னரே உலகத் தெருக்களில் இலங்கையின் பெயரை உரத்தொலி செய்த தேயிலை பூமி, ஏலச் செடிகளின் கருவறை பூமி. 7-8 வயசு சிறுவர்களின் கையில் புல்வெட்டும் சுரண்டியை திணித்த பூமி. பூப்புரா சிறுமியர் முதுகினில் கூடையை இரக்கமின்றி சுமத்திய பூமி. மலைகளால் துலங்கும் மத்திய இலங்கையின் நவ எழில் கூடமாம் நக்கிள்ஸ் மலைத்தொடர். மடியினில் அமைந்த தங்கமலை எனும் கானகம் செறிந்த எழில்மிகு தோட்டம். பூர்வீகச் சிங்களர் செறிந்து வாழும் மகியங்கனை எனும் சமவெளி தொடங்கி நீண்டும் நெளிந்தும் வளைந்தும் சென்ற மாத்தளை பகுதியை கடந்திடும் நக்கிள்ஸ். இப்படி இந்தியாவில் வாழ்ந்தாலும் இலங்கையின் தங்கமலையான நக்கிள்ஸ் மலை குறித்தும் மக்கள் குறித்தும் எழுதி கொண்டே இருந்து வாழ்ந்து மறைந்தவர் சி. பன்னீர்செல்வம். மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.